ஒரு மௌலிது வைபவத்தை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் இன்றைய பொருள் அன்றைய காலங்களில் கிதாபுகள் அவசியப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளில் நடந்த அற்புதங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து ஓதிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு குழுமியிருந்தவர்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பலவாத்துகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தஸ்பீகளை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மௌலிது வைபவத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்து என்ன கூறினார்கள் தெரியுமா? வீட்டுக்காரரை பார்த்து, இந்த மௌலிது வைபவத்தை நடாத்துவதற்கு யாரு காரணஸ்தராக இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்காரரை பார்த்து கூறினார்கள், இன்னல்லாஹ ஃபதஹ லக அப்வாபர் ரஹ்மான் வல் மலாயிகத்து குல்லுஹும் யஸ்தக்ஃபிரூன லக் மன் ஃபஅல ஃபிஅலக் நஜா பிநஜாத்திக அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது என்ன கூறுகின்றார்கள்? இன்னல்லாஹ ஃபதஹ லக அப்வாபர் ரஹ்மான், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அவரது ரஹமத்துடைய வாசல்களை அருள் வாசல்களை திறந்து வைத்து விட்டான். மலக்குகள் எல்லோரும் இப்பொழுது உங்களுக்காக வேண்டி மௌலிக வைபவத்தை நடத்தக்கூடியவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மன் ஃபஅல ஃபீலக், நீங்கள் செய்வது போன்று யார் செய்தாலும் நஜாபி நஜாதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பகைவர்கள் கூறுகின்றார்கள், விரோதிகள் கூறுகின்றார்கள். அது ஒரு சுத்த பொய். காரணம் ஒன்றை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். ஹஜ்ஜுக்கு செய்தவர்கள் சென்றவர்கள் இங்கு பலர் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான அந்த ரவுதா ஷரீஃப், ரவுதா ஷரீஃபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடம் ஆயிஷா நாயகியின் வீடு, ரசூலுல்லாஹியுடைய வீடு. அடுத்த பக்கத்தில் வலது பக்கம் கிப்லாவை முன்னோக்கி இருந்தால் இடது பக்கத்தில் வீடு, அடுத்த பக்கத்தில் வலது பக்கத்தில் மிம்பர். மாபைன பைத்தி வ மிம்பரி ரவுலத்தும் மின் ரியாதில் ஜன்னா. எனது வீட்டுக்கும் எனது மிம்பருக்கும் இடையே சுவர்க்கலோகத்தில் பூங்காக்களில் ஒரு பூங்கா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த இடத்தில் தொழுவதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், மதீனாவுக்கு செல்லக்கூடியவர்கள் போட்டியிட்டுக் அந்த இடத்தில் கஷ்டப்பட்டு தொழுவார்கள். அந்த இடத்தில் தான் அடையாளத்துக்காக ஒரு வெள்ளை விரிப்பை விரித்து வைத்திருக்கிறார்கள், ஒயிட் கார்பெட் என்று அதை கூறுகின்றார்கள். இப்பொழுது ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் பார்த்திருக்கலாம், அது போகக்கூடியவர்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பள்ளிவாசலுக்குள் ஒயிட் கார்பெட் இருக்கக்கூடிய இடத்தை மததி. அடுத்த பக்கத்தால் பின்னால் பார்த்தால் ரப்புல் ஜமாலி தஆலா அல்லாஹு காலிகு ஃபமிஸ்லுஹு ஃபீ ஜமீஇல் ஹல்கி லம் அஜிதி. இந்தியாவில் வந்ததாக இருந்தால் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில், அதுவும் ஆயிஷா நாயகியின் வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடியிருக்கக்கூடிய இடத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கும்? இது ஒரு சுத்த பொய். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌலிதை பற்றி இமாம், அதாவது தாபீகளில் இருந்த மாபெரும் இமாம் சையீது தாபியீன், தாபீங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய இமாமுனா ஹஸனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், வதித்து லவ் கான லீ மிஸ்லு ஜபலி உஹுதின் லஅன்ஃபக்து அலா கிராத்தி மௌலித் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு பெரிய ஒரு ஆசை இருக்கின்றது, மதீனாவில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் ஆக பெரிய மலை உஹது மலை. அந்த மலை அளவுக்கு தங்கம் என்னிடத்தில் இருந்தாலும் அதை வேறு வழியில் செலவு செய்வதை விட, வேறு நல்வழிகளில் செலவு செய்வதை விட, தான தர்மங்களில் செலவு செய்வதை விட எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌலிதுக்காக செலவு செய்வதுதான் எனது உள்ளத்தில் மிக ஏற்றமான ஒரு நன்மை என இமாம் ஏதாவது வீட்டில் அல்லது ஊரில் அல்லது பள்ளிவாசலில் அல்லது மஹல்லாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மௌலித் ஷரீஃப் ஓதப்பட்டால் அந்த இடத்தை மலக்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள், அந்த இடத்துக்கு மலக்கள் சமூகம் அளிக்கின்றார்கள், அந்த வீடு பாதுகாக்கப்படுகின்றது. எப்படி பாதுகாக்கப்படுகின்றது? நோய்களை விட்டும், பயங்கரமான நோய்களை விட்டும் பாதுகாக்கப்படும், திருடர்களின் தொல்லைகளை விட்டும் பாதுகாக்கப்படும், தீ விபத்துகளும் பாதுகாக்கப்படும், பொறாமைக்காகவும் பொறாமையிலும் பாதுகாக்கப்படும், கண் திருஷ்டியை விட்டும் பாதுகாக்கப்படும் என யார் அல் வசாயில் பி ஷர்ஹி ஷமாயில் என்கக்கூடிய கிரந்தத்தில் இமாமுனா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் இமாம்கள் கூறுகிறார்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மதில் மௌலித் ஷரீஃப் ஓதப்படக்கூடிய இடத்துக்கு சமூகம் அளித்தால் பக்கத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அங்கு சமூகம் அளித்தால் நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கலோகத்தில் இருப்பான். ஏன்? மன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னah, யார் என்னை நேசிக்கின்றானோ அவன் என்னுடன் சொர்க்கலோகத்தில் இருப்பான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டவர்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். யாருடைய உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய விரோதமும் பொறாமையும் பகைமையும் வெறுப்பும் இருக்கின்றதோ அவர்கள் எதிர்த்துக் கொண்டே இருப்பார்கள்.